முதல்ல மலையாளத்துல தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு சிறு சிறு கதாபாத்திரத்துல நடிச்சாலும் அதுக்கப்புறமா அவருடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய இதுல மற்றொருவருடைய சகோதரிய மக்கள் திலகம் அவர்கள் விரும்புவாரு. இந்த சூழ்ச்சிக்காரர்களுடைய அந்த நாட்டுடைய இளவரசிய ஒரு ஆபத்தான குதிரை பயணத்திலிருந்து காப்பாற்றிருப்பாரு. அப்ப இளவரசி ஒரு அரச முத்திரைய விஜயன் அவர்கள் கிட்ட கொடுத்து ராஜா தேசிங்கு டெல்லிக்கு போய் பஞ்ச கல்யாணி குதிரையை அடக்குனது மாதிரி நம்ம புரட்சி தலைவர் அவர்கள் தமிழ் திரையுலகில அடியெடுத்து வைத்து ஆரம்பத்துல அதனுடைய போக்குல போய் அதுக்கப்புறமா அதனை தன்வசப்படுத்தி தமிழ் திரையுலகில வலம் வந்து மக்கள் திலகமாய் புரட்சி நடிகராய் புரட்சி தலைவராக மாறி அதுக்கப்புறமா தமிழகத்திற்கு முதலமைச்சரும் ஆனாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் குமாரி திரைப்படம். இந்த படத்தை யார் இயக்கியிருந்தானா பத்மநாபன் அவர்கள் தான். ராஜா ராணி கதை திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துடைய ஹீரோவான விஜயன் அவர்கள் அந்த நாட்டுடைய இளவரசிய ஒரு ஆபத்தான குதிரை பயணத்திலிருந்து காப்பாற்றிருப்பாரு. அப்ப இளவரசி ஒரு அரச முத்திரைய விஜயன் அவர்கள் கிட்ட கொடுத்து என்ன நீ அரண்மனையில வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. puratchi thalaivar அவர்களுடைய திரை வாழ்வுல ரொம்ப முக்கியமான திரைப்படம் அப்படின்னா நாம் திரைப்படத்தை சொல்லலாம். இந்த படத்துல puratchi thalaivar அவர்கள் ஒரு குத்துச்சண்டை வீரரா நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல உண்மையாகவே puratchi thalaivar அவர்கள் ஜமீன்தாரருடைய மகன். ஆனா அவருடைய சொத்துக்கள்லாம் அபகரிக்கிறதுக்காக இரண்டு பேர் மிகப்பெரிய சூழ்ச்சிகளை செய்வாங்க. நாட்டுடைய இளவரசி அவர்கள் தன்னை காப்பாற்றிய விஜயன் அவர்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம நாட்டுடைய ராணி என்ன பண்ணுவாங்கன்னா அவருடைய தம்பிக்கு இளவரசிய திருமணம் செய்ய முடிவு பண்ணிருப்பாங்க. இதனால பல சூழ்ச்சிகளை செய்வாங்க. இந்த சூழ்ச்சிகள்லாம் முறியடித்து எப்படி படத்துடைய கதாநாயகன் இளவரசிய திருமணம் செஞ்சுக்கிறாருன்றதுதான் படத்துடைய கதையா எடுத்திருப்பாங்க. ஜமீன்தாரருடைய மகனான மக்கள் திலகம் அவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க ரெண்டு பேர் முயற்சி பண்ணுவாங்க. அதுல ஒருத்தர் அவருடைய பெண்ணை puratchi thalaivar அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள சதி செய்வார். இதுல மற்றொருவருடைய சகோதரிய மக்கள் திலகம் அவர்கள் விரும்புவாரு. இந்த சூழ்ச்சிக்காரர்களுடைய சூழ்ச்சிகள்லாம் முறியடித்து மக்கள் திலகம் அவர்கள் அவர் விரும்பிய பெண்ணையே திருமணம் செஞ்சுக்குவாரு. மக்கள் திலகம் அவர்கள் நடித்து தமிழ் மற்றும் மலையாளம்னு இரு மொழிகள்ல வெளியான திரைப்படம் தான் ஜெனோவா திரைப்படம். முதல்ல மலையாளத்துல தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் தமிழ்ல ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு யார் இசையமைச்சிருந்தா அப்படின்னா மெல்லிசை மன்னர் எம் எஸ் வி அவர்கள் தான். இயக்குனர் கே கோபாலகிருஷ்ணன் அவர்கள் இயக்கிய திரைப்படம் தான் பணக்காரி திரைப்படம். இந்த படத்துடைய கதை எதனை தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்ய நாட்டுடைய மிக பிரபலமான எழுத்தாளரான லியோ டால்ஸ்டாய் அவர்களுடைய கதையான அன்ன கரீனா என்ற கதையை தழுவிதான் இந்த படத்தை எடுத்திருந்தாங்க.
மேலை நாட்டுடைய கலாச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த படத்துடைய கதை உருவாக்கப்பட்டிருந்தது. பணக்காரி திரைப்படத்துடைய ஹீரோவா நாகையா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்து இவருக்கு இணையான மற்றொரு ஹீரோ கேரக்டர்ல puratchi thalaivar அவர்கள் ரொம்ப அற்புதமா நடிச்சிருப்பாரு. கோட் சூட்லாம் போட்டு மேலை நாட்டு பாணியில ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு puratchi thalaivar அவர்கள். தமிழ் எழுத்தாளர்கள்ல முற்போக்கு எழுத்தாளரான விந்தியன் அவர்களுடைய கதை தான் கூண்டு கிளி. இந்த படத்தை அப்படியே டி ஆர் ராமண்ணா அவர்கள் திரைப்படமா எடுத்திருந்தாங்க. இந்த படத்துல என்ன ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னா, மக்கள் திலகம் அவர்களும் நடிகர் திலகம் அவர்களும் முதன் முதலா இணைந்து நடித்த திரைப்படம் என்ற பெருமையை பெற்ற திரைப்படம்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படமும் கூட இது. மக்கள் திலகம் அவர்கள் ஆரம்பத்துல சிறு சிறு கதாபாத்திரத்துல நடிச்சாலும் அதுக்கப்புறமா அவருடைய கடின உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைந்தார் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மக்களுடைய மனங்களிலும் நீங்காத இடம் பிடித்த ஒரு நடிகராகவும் மாறினார் மக்கள் திலகம் அவர்கள். என்ன நேயர்களே, இந்த வாரம் நம்ம நிகழ்ச்சியில மக்கள் திலகம் அவர்கள் நடித்த ஆரம்ப கால திரைப்படத்தின் பின்னணியில நடந்த பல சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் உமா.